சினிமாவே ஒரு சென்டிமென்ட்டான மாயாவி உலகம் தான். இது ஊரறிஞ்ச உண்மை. இந்த புயல்ல இத கண்டுபிடிச்சிட்டியோ அப்படின்னு நம்மள பார்த்து கேட்கக்கூடாது. விஷயம் அது கிடையாது. விஷயம் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு காலகட்டங்கள்லையும் ஒவ்வொரு டைரக்டர் கிட்ட போயிட்டா ஹிட் வந்துரும் அப்படின்னு ப்ரொடியூசர்களும் ஓடுவார்கள், ஹீரோக்களும் ஓடுவார்கள். கால் ஷீட் கொடுக்குறார்களோ கொடுக்கலையோ கதையாச்சும் கேட்பார்கள். இல்லை எனக்கு ஒரு கதை சொல்லுங்களேன் அப்படின்னு கூப்பிட்டாச்சும் சொல்வார்கள். இந்த இடத்துல இருந்த ஒரு ஆள் யாரு அப்படின்னா முருகதாஸ். ஆனா பாவத்தை மனுஷன் அதே இடத்துல இருந்து ரிவர்ஸா மாறிட்டார். ஐயா இவர் ஃபிளாப்பை கொடுத்து போடுவாரு அப்படின்னு ஹீரோவும் தெரிச்சு ஓடுறார்கள். இவரு கிட்ட படம் எடுத்தோம், அதாவது இவரை டைரக்டரா போட்டு படம் எடுத்தோம்னா நம்ம டோட்டலா காலி, எவ்வளோ உயரத்துல இருந்தாலும் சரி டப்பா டான்ஸ் ஆடிரும்னு ப்ரொடியூசர்களும் ஓடக்கூடிய காலகட்டம் எப்ப ரொம்ப காலமாவே இருக்கு. ஆனா அதையும் மீறி ஒரு ஹீரோவும் ஒரு ப்ரொடியூசரும் வருவார்கள். ஊர் உலகம் நினைச்ச மாதிரியே அவங்கள தொம்முன்னு கீழே தள்ளி விட்டுறாரு. இது எப்ப இருந்து அப்படின்னா, கொடுக்குற கால் ஷீட்டும் பெரிய ஆட்கள், எடுக்கிற ப்ரொடியூசர்களும் பெரிய ஆட்கள். ஆனா எல்லாருமே தெரிச்சு ஓட வேண்டிய நிலைமைக்கு கொண்டு வந்து முருகதாஸ் சமீப காலத்துல விட்டுறார். இந்த வரிசை அப்படிங்கிறது பிரம்மாண்டமான வரிசை. சங்கர் பிரம்மாண்டமா எடுத்து கீழே தள்ளி விடுற மாதிரி இவரும் ஏறக்குறைய அதுக்கு அடுத்த படி வரையும் எடுத்து தள்ளி விட்டுறார். சிக்கிற ஆட்களும் பெரிய ஆட்கள் தான். அந்த வரிசையில் தான் இப்ப புதுசா ஒரு ஆள் சிக்கியிருக்காரு. ஏற்கனவே சிக்கின ஆட்கள் விஜய், ரஜினி, சிவகார்த்திகேயன் அப்படின்னு எல்லாருமே ஹெவி வெயிட்டு மார்க்கெட் உள்ள ஆட்கள். படம் எடுத்தா பிச்சுக்கிட்டு போகும் அப்படிங்கிற மாதிரி ஆட்கள். ராஜ்கமலுக்கு ராஜ்கமல் இன்டர்நேஷனல் எம்புட்டு காலம் தொழில் பண்ணக்கூடிய ஆட்கள். அதுலயே ஒரு மிகப்பெரிய ஹிட்டு அப்படிங்கிறது அமரனை சொல்லலாம். அந்த சிவகார்த்திகேயனை வச்சு ஒரு பெரும் ஃபிளாப். இதே மாதிரிதான் இப்ப வரை தமிழ் சினிமாவோட கல்லாப்பெட்டி அப்படின்னா சூப்பர் ஸ்டாரும் இந்த பக்கம் விஜயையும் சொல்லலாம். ரெண்டு பேரை வச்சும் ஃபிளாப்பு. ப்ரொடியூசர்களுக்கு டப்பா டான்ஸ் ஆடுது, கல்லாப்பெட்டியே காணாம போயிடுச்சு. சிவகார்த்திகேயன் படம் சிவகார்த்திகேயனே மேடையில சொன்னார், இவருக்கு ஊரு பூரா சொத்து இருக்குன்னு சொல்ல வேணாம், ஊரே இவர் சொத்து தான் சொல்லலாம்னு அந்த அளவுக்கு பில்டப் கொடுத்த மனுஷன்லாம் நடுங்கி போயிட்டாரு, என்னடா மொத்தமும் போச்சு அப்படிங்கிற மாதிரி. அப்படி பெரிய அளவுல உச்சத்துல இருந்து கொடியை பறக்க விட்டார் முருகதாஸ். கடைசியில அவர் இன்னமும் உச்சத்துல இருக்க மாதிரி தான் பேசிக்கிட்டு இருக்காரு. ஆனா அவரை வச்சு எடுத்த ப்ரொடியூசர்கள் காணாம போயிடுறார்கள். ஹீரோக்களும் பெரிய ஃபிளாப்பை கொடுத்துட்டு அடுத்த படத்தை எப்படியாச்சும் வெற்றி பெற வைக்கணும் அப்படிங்கிற ஒரு சிரமம். அதே சமயம் தொடர்ந்து வெற்றி. இவர் படத்தோட தோல்வி அடுத்த படத்துக்கு சம்பளம் கேட்க முடியாத ஒரு பிரச்சனை. சம்பளத்தை குறைக்கவும் முடியாது, கூட்டவும் முடியாது, அதே சம்பளத்துல நிற்கவும் முடியாது. ஏன் அப்படின்னா கமிட்மெண்ட்டும் கொடுத்துருப்பார்கள், உங்களுக்கு தான் அடுத்த கால் ஷீட்டு அப்படின்னு. இப்போ வாங்குற சம்பளத்தை விட கொஞ்சம் பேசிக்கலாம் அப்படின்ட்டு இருப்பார்கள். ஆனா குறைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு போயிடும். ஆனா மார்க்கெட் வேல்யூ உள்ள ஸ்டார் யாரு, விஜய் அவர்களோ இல்ல ரஜினி அவர்களோ இல்ல சிவகார்த்திகேயன் அவர்களோ எல்லாருக்குமே மார்க்கெட் வேல்யூ இருக்கு. ஆனா படம் ஃபிளாப்புங்கிறனால அடுத்த படம் வந்தாலுமே அந்த சம்பள டேர்ம்ஸ் அண்ட் பேசும்போது எல்லாருக்கும் ஒரு கிடுகிடுக்க வச்சிடுறாரு. அந்த அளவுக்கு ராசி இல்லாத ஒரு ஆளா போயிட்டார். இப்ப யாரு சிக்கியிருக்கா அப்படின்னா, எவ்வளவு ஃப்ளாப்பு குடுத்தாலும் சரி, எவ்வளோ நாள் படமே வராட்டியும் சரி, படம் எடுக்கவும் ஆள் இருக்கு, படத்த பார்க்கவும் ஆள் இருக்கு. காரணம் அ அவரோட நடிப்பு அப்பேற்பட்ட திரையுலக திறமை படைத்த ஒரு ஆள் சிம்பு. அவரு போய் மாட்டியிருக்காராமா. அவரே எப்பயாச்சும் ஒரு படத்த குடுப்பாரு, ஹிட் ஆகும். அடுத்து படமே குடுக்க மாட்டாரு. இல்ல தமா தமான்னு குடுத்து ஃப்ளாப் ஆகும். என்னமோ ஒண்ணு. ஆனா லிட்டில் சூப்பர் ஸ்டார் டைட்டில இன்னமும் அவர்கிட்ட இருந்து யாரும் பறிக்க முடியல. சுத்திக்கிட்டு இருக்கார். அவருக்குன்னு ஒரு தனி கூட்டமும் இருக்கு. படம் பண்றதுக்கு புரொடியூசர்களும் தயாரா எல்லா காலங்கள்லயும் இருப்பார்கள். இப்ப கூட மணிரத்னம் அடுத்து ஒரு கதைக்கு வான்னு கூப்பிட்டா அவர் மாட்டேன்ட்டாருன்னுலாம் பேச்சு ஓடுச்சு. தக் லைஃப் தோல்வி அந்த மாரி. அதனால மணிரத்னத்தையே சிம்பு வேணான்னு சொல்லிட்டாருன்னு பேச்சு ஓடும்போது, முருகதாஸ்க்கு எப்படி கால் ஷீட் குடுத்தாரு? எப்படி ஒத்துக்கிட்டாரு? அப்படின்னு பெரிய பரபரப்பாகுது. முதல்ல புரொடியூசர் யாரு ஒத்துக்க போறா அப்படின்னு தெரியல. காரணம் முருகதாஸ் தொடர் ஃப்ளாப். ஹிந்தி போயே ஃப்ளாப்பு. ஏன் சார் ஃப்ளாப்பு அப்படின்னு கேட்டா, அவரு ஷூட்டிங்கே வரலன்ட்டாரு. எவ்வளோ ஷூட்டிங்க்கு வராத நடிகர்கள இழுத்து வச்சு பிடிச்சு ஷூட்டிங் எடுத்து மாபெரும் ஹிட்டான படங்கள்லாம் இருக்கு. இது யாராச்சும் தமிழ் சினிமாவுக்கு தொடர்பே இல்லாத பயல்ட்ட சொன்னா நம்புவேன். ஆனா தமிழ் சினிமாலயே ஊறி போயிருக்கக்கூடிய சினிமாக்காரர்களோ, சினிமா பார்வையாளர்களோ எ நம்புவார்களான்னு கேட்டா நம்ப மாட்டார்கள். தப்பு இவர் மேல வச்சுக்கிட்டு ஹீரோ மேல பழிய போடுறார் அப்படின்னு சொல்லி சிம்பிளா கடந்து போயிட்டார்கள். அதே ஹீரோவே வந்து, ஏப்பா இப்ப ஒரு ஃப்ளாப் குடுத்தியே, அந்த படத்துக்கு ஹீரோலாம் டான் டான் தானே வந்து நின்னாரு. போயா யோவ் அப்படின்ட்டாரு. இப்படி ஒரு பெரிய பஞ்சாயத்தான ஆளா மாறி போயிட்டாரு தமிழ் சினிமால. ஒரு காலத்துல ஹிட் குடுத்தவரு, ஒரு காலத்துல அவரோட கதை மிகப்பெரிய தாக்கத்தை எல்லாம் ஏற்படுத்துச்சு. அதெல்லாம் மாற்று கருத்து கிடையாது. இப்ப கரண்ட் ட்ரெண்ட்ல அவர் இருக்காரான்னு கேட்டா, இல்லை அப்படின்னு சூட ஏத்தி சத்தியம் பண்ணுவார்கள் எல்லாருமே. அதையும் மீறி வந்த படங்கள தான் சொதப்பி வச்சுட்டாரு. இப்ப சிம்புவோட இணையறாராமா. இது தகவலோடயே போயிறணும் அப்படின்னு சிம்பு ரசிகர்கள் வேண்டுறார்கள். ஏன்னா சிம்புவோட நிறைய படம் அப்படி லைன் அப் ஆகி ரெடி ஆகுதும்பார்கள். கடைசியில இல்ல அப்படின்னு தட்டி விட்டு போயிருவார்கள். ஏன்னா எப்படி பார்த்தாலும் வெற்றிமாறன் சிம்புவோட காம்பினேஷனுக்கு அப்புறம் தான் ஷூட்டிங் வரும், ரிலீஸ் வரும். இது ஒரு மாபெரும் ஹிட் வரும்னு எல்லாரும் நம்பியிருக்கார்கள். ஹிட் வந்துரும். இந்த பேரை புகழை சொதப்புற அளவுக்கு இவரு சொதப்பி விட்டுருவாரு. அதனால எவ்வளவோ படம் கமிட் ஆகி அப்படியே புஷ்வானம் மாரி போற மாரி, இதுவும் ஷூட்டிங்க்கு வந்துடக்கூடாதுன்னு சிம்பு ரசிகர்கள் பேசுற அளவுக்கு நிலைமை சீரியஸா இருக்கு. வரும் நாட்கள்ல இந்த படம் டேக் ஆஃப் ஆகுதா? இல்ல பேச்சோட முடியுதாங்கிறத நம்மளும் விரிவா இங்க பார்ப்போம்.